தோழர்கள் அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சீன பழமொழி ஒன்று சொல்லுகிறது, உன்னுடைய வாழ்நாளில் 10,000 மைல் பயணத்தை நீ நடந்தே கடக்க வேண்டும், 10,000 நூல்களை நீ படித்தே தீர வேண்டும் என்று சொல்லுகிறது. இது 10,000 நூல்களை நம்ம படிக்க முடியுமா? இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய இலக்கு. இன்னொரு பக்கம் வாழ்நாளில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் எத்தனை புக்கு எழுதணுன்றதுக்கு கணக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய தலைவர் ச. தமிழ்ச்செல்வன் சொல்கிறார், ஒருவன் ஒரு வாழ்நாளில் 2 புத்தகமாவது எழுத வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இலக்கு, இப்ப நம்ம கூட இலக்கு போட்டுக்கிட்டு பயணம் பண்றோம், ஒரு ஆண்டுக்கு ஒரு 50 புத்தகத்தை படிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிற பொழுது தன்னுடைய 75 அகவைக்குள் 70 புத்தகங்களை எழுத முடியும் என்று நிரூபித்திருக்கக்கூடிய கதாநாயகன் சுகுமாறன் சார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல சிறார் எழுத்தாளர்கள் என்கிற உண்மையாகவே ஒரு அரிய வகை உயிரினமாகத்தான் இன்றைய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய படைப்புகள் எல்லாத்தையுமே நீங்க பண்ணிட முடியும். சிறாருக்கான படைப்புகளை நீங்கள் கொண்டு வருவதில் நிறைய சிரமங்கள் உண்டு. அவர்கள் கற்பனை விரிய வேண்டும். அறிவியலுக்கு புறம்பாகவும் சொல்லிட முடியாது. ஒரு சின்ன உதாரணம், ஒரு சென்ற வாரம் என்னுடைய மகள் இன்ஃபோசிஸ் தேர்வுக்கு செல்கிறார். அதை திறம்பட முடிக்கிறார். முடிக்கும் பொழுது அந்த நேர்முக தேர்வில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. நீங்க எப்படி இந்த ப்ராஜெக்டை பண்ணீங்க, எப்படி உங்களுடைய தாட் ப்ராசஸ் இருந்ததுன்னு சொல்லிட்டு கேட்கிற பொழுது அவள் சொன்ன ஒரு பதில், அதுதான் இன்றைய வெளியீட்டு விழாவிற்கான விடையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நான் சின்ன வயசுல ஒரு 5வது 6வது படிக்கும் பொழுது மரகத நாட்டு மந்திரவாதி என்ற ஒரு புத்தகத்தை என் அப்பா என்னிடத்தில் படித்து காண்பிப்பார். அதில் இருக்கக்கூடிய கதாநாயகியாக வரக்கூடிய டோராத்தியை என்னையாக உருவகம் செய்து கொள்ள சொல்லுவார். அதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் ஒவ்வொன்றையும் எடுத்து சொல்லி இதுல நீ எப்படி முடிவெடுப்ப என்று கேட்பார். அப்படி யோசித்து யோசித்து அந்த சிந்தனையினுடைய வெளிப்பாடாக ஒரு டீம் லீடராக நான் இதை சாதிக்க முடிந்தது. என்னுடைய சிறு வயதிலிருந்தே நான் யோசிக்கக்கூடிய ஆற்றலை சிறார் கதைகள் மூலமாகத்தான் பெற்றேன் என்று சொன்னார். அந்த நீங்களும் வந்து சாதாரணமா எழுத்தாளர் என்பது கதை எழுதி முடிக்கவில்லை, ஆனால் மாறாக ஒரு மிகப்பெரிய அடுத்த சமூகத்திற்கான ஒரு பயிற்சி ஏடாக, பயிற்சி பட்டறையாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அப்புறம் இன்னைக்கு நாள், இந்த நாளில ஒரு சின்ன ஒரு வரலாற்று குறிப்பு ஒன்று சொல்றேன்.
ஜியு போப் திருவாசகத்தை தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்த்தவர். அவரு 1890ஆம் ஆண்டு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஒரு கல்லூரியில அவருடைய கல்லூரி தலைவரோட பேசிக்கிட்டு போறார். பெஞ்சமின் ஹோவர்டோட பேசிட்டு போறார் விழா வெளிச்சத்துல. பேசும்போது சொல்றாரு, நான் இதுவரை படித்த புத்தகத்தில் மிகச்சிறந்த புத்தகமாக திருவாசகம் இருக்கிறது. இந்த திருவாசகத்தை எப்படி நான் இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்வேன் அப்படின்னு சொல்லி ஜி போப் கேட்கிறாரு. அப்போ பெஞ்சமின் ஹோவர்ட் சொல்றாரு, அதை மொழிபெயர்க்கக்கூடிய பணியை நீ செய்யலாமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய பணியை செய்யலாம், ஆனா நான் இப்ப 70 வயசு ஆகுது எனக்கு. 70 வயசு ஆகும் பொழுது இதை நான் செய்ய முடியுமா? எனக்கு அதற்கான ஆயுட்காலம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் சொல்றாரு, ஒரு மகத்தான பணியை, ஒரு மிக முக்கியமான பணியை நீ எடுத்துக்கொண்டு அதில் ஈடுபடுவாயானால் உனக்கான வாழ்நாள் நீட்டிக்கப்படும், அது முடிக்கும் வரை உனக்கு மரணம் இல்லை என்று சொன்னார். எழுத்தாளர் சுகுமாரனும் கிட்டத்தட்ட அதில் தான் இருக்கிறார். அவர் ஒரு மகத்தான பணியை எடுத்துக்கொண்டு அதை கையில எடுத்துக்கொண்டு செய்கிறார். ஏன் இந்த வரலாற்று குறிப்பை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று சொன்னார். 1890 ஏப்ரல் 20ஆம் நாள் தான் அது நடந்தது. இன்று எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அதே ஏப்ரல் 20ஆம் நாள் நாம் கூடியிருக்கிறோம். இதே வரலாற்று செய்திகள் நீங்க தேவைன்னா நீங்க கூகுள் போட்டு கூட பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு கற்பனையை எல்லாவற்றையும் விரிவு செய்யக்கூடிய, எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்றது, தொடர்ந்து நிகழ்த்துதல். ஒரு பாரதி இலக்கிய மன்றம் நிகழ்ச்சி ஒரு நாள் இருக்குன்னா அதற்கு முன்பாக யார் யார் வரணுன்றதுக்கு போன் பண்ணுவார், யார் யார் வந்துட்டாங்கன்றத உறுதி பண்ணுவார், யார் யார் என்ன பேசணுன்றதை சொல்வார். இந்த தொடர் நிகழ்வும் இந்த கண்காணிப்பும் அவரிடத்துல தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே அதனுடைய அடிப்படையில தான் இந்த 20 நூல்களும் படித்து அவர் வந்து எங்க டாக்குமெண்டேஷன் பண்ணியிருக்கார். ஏன் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்றார். ஒரு சென்ற மாதம் நடந்த ஒரு கூட்டத்துல டைரக்டர் மிஷ்கின் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, கல்லூரி மாணவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஐயா இன்று எடுக்கக்கூடிய திரைப்படத்திற்கும் திரைப்பட இயக்குனருக்கும் இலக்கியத்திற்கும் தொடர்பு இல்லாமல் வெகு தூரம் செல்வதாக படுகிறது, அது உண்மையா? அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கேட்கிறார். மிஷ்கின் அவருடைய பாணியிலே சொல்றாரு, ரைட்டுமா, நான் ஒத்துக்கிறேன், நீ என்னென்ன இலக்கியம் படிச்ச சொல்லு அப்படின்னு. நீ என்ன இலக்கியம் படிச்ச சொல்லு, நான் பதில் சொல்றேன். அந்த பெண் இலக்கியம் பயிலக்கூடிய அந்த முதுகலை மாணவி அவளால் பதில் சொல்ல முடியல. ஏன் பதில் சொல்ல முடியல? இலக்கியம் படிக்கல. அப்போ எங்கே வந்து ஒரு வெற்றிடம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த இடத்துலதான் வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை இட்டு நிரப்பக்கூடிய, கோடிட்ட இடங்களை இட்டு நிரப்பக்கூடியதை தான் நம்முடைய எழுத்தாளர் சுகுமாறன், தோழர் சுகுமாறன் செய்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த 20 புத்தகங்கள். நிறைய புத்தகங்கள் இருக்கு. சாகித்ய அகாடமி வாங்கிய இது வரைக்கும் வருடா வருடம் கொடுக்க வேண்டிய புத்தகங்களுடைய எண்ணிக்கை 69. அந்த 69ல இது வரைக்கும் 5 முறை கொடுக்காமல் விடுபட்டு இருக்கிறது.
மீதி இருக்கக்கூடிய அந்த 69ல 5 போக மீதி இருக்கக்கூடிய 64ல 29 புத்தகங்கள் நாவலுக்கு மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. இலக்கிய திறனாய்வுக்கு 9 வழங்கப்பட்டிருக்கிறது. கவிதை புத்தகங்கள் 8 வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ நாவலுக்கு அதிகமாக இருக்கிறது. பொதுவா நம்ம ஸ்கூல் படிக்கும் பொழுது நமக்கு 2 விதமான தேர்வு வரும். தமிழ் ஆங்கிலம் எழுதும் பொழுது ஆங்கிலத்துல ஒரு சின்ன பேராகிராஃப் கொடுத்துட்டு டெவலப்பிங் ஹிண்ட்ஸ் கொடுப்பாங்க. சின்னதை பெருசாக்கி எழுதணும். தமிழ்ல பெரிய கட்டுரையை கொடுத்துட்டு மூன்றில் ஒரு பங்காக சுருக்கி வரையணுவாங்க. பெருசா சுருக்கி வரையணும். நம்ம தோழர் நடராஜன் குறிப்பிட்டார் பாருங்க, 550 பக்கங்கள் உள்ள புத்தகத்தை படிப்பதற்கு அலமாரியிலே இருக்கிறது, படிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, ஆனால் அதை நிறைவு செய்யக்கூடிய நேரம் இல்லை என்று சொன்னார். ஆனா பாருங்க, மூணே பக்கம், இந்த 3 பக்கத்துல 50 பக்கத்திற்கான நாவலை கொண்டு வருவது என்பது ஒரு கலை, ஒரு ஆர்ட் தான் அது. அதுலயே என்ன பண்றாரு, இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் குறிப்பு, அது எந்த சூழலில் வெளியிடப்பட்டது, அந்த புத்தகம் வெளிவந்தவுடன் அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருக்கு, இதை சொன்னதற்கு பிறகு கடைசியாக அதன் மீதான விமர்சனம். நீங்க ஒரு புத்தகம், ஒரு படைப்பு வருது, அது பேசப்படுது, பார்க்கப்படுது, படிக்கப்படுது, கொண்டாடப்படுது, விருது வழங்கப்படுது. கடைசியா வந்து ஒரு எழுத்தாளர் சொல்றாரு, இது கோட்டாவில கொடுத்ததுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இதுவுமே வரலாறாகுது. இப்போ நீங்க இந்த புத்தகத்தை படிக்கிறவங்களுக்கு அந்த வரலாறு கிடைக்காது. அப்ப எந்த புத்தகத்தை படிச்சா வரலாறு கிடைக்கும்? நீங்க மிகப்பெரிய ஒரு புத்தகத்தை படித்தாலும் அதற்கான கோணார் உரை தான் இந்த புத்தகம். இதிலிருந்து சர்ச்சை என்ன வந்தது, என்ன எழுதப்பட்டிருக்கிறது, எதற்காக எழுதப்பட்டிருக்கிறது, ஆசிரியருடைய பிற குறிப்புகளும் இருக்கிறது. இப்போ மூவா எழுதின அகல் விளக்கு அது பரிசு பெறுது. மூவாவுடைய சிறப்பை என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மிக எளிமையான சொற்களை கொண்டு படிக்கப்படக்கூடிய இலக்கியங்கள் தான் வந்து மூவாவுடைய சிறப்பு. இதை சொல்லிடுறாரு, இவர் தேடி தேடி போய் படிச்சிருக்காரு என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு. மூவாவை பத்தியான குறிப்புகள் இருக்கு, அவர் எழுதுற கட்டுரைகள் என்னென்னு இருக்கு. இதெல்லாம் படிச்சுட்டு கடைசியாக அதுல என்ன சொல்றாரு, ஒரு தீய பழக்கத்தில் ஈடுபடக்கூடிய ஒருவன் கடைசியில் தொழுநோய் வந்து இறந்து போயிடுறாரு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு. கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும் என்பது வேணா வாழ்க்கைக்கான நெறிமுறைகள் வேணா சரியா இருக்கும். ஆனால் சாகித்ய அகாதமி விருது கொடுக்கும் பொழுது இதை கவனிக்கணும். தீய பழக்கம் கை கொள்ளும் பொழுது தொழுநோய்க்கும் தீய பழக்கத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கண்ணாடியை திருப்பினா எப்படி ஜீவா ஆட்டோ ஓடும்னு கேள்வி கேட்கிற மாதிரி அந்த கேள்வியும் சேர்த்தே எழுப்புகிறது. சமகால படைப்புகளிலே என்ன வெளியே வரும்போது என்ன வந்தது, என்ன சொல்றாங்க, சிறுகதைனா என்ன, நாவல்னா என்ன? நாவல் என்பது படம் வரைந்து பாகம் குறிக்கிற மாதிரி ஒவ்வொருடைய வாழ்வியல் வரும். சஞ்சாரம் என்கிற ஒரு நாவலை படிக்கிற பொழுது கிளை கதைகள்ல 1008 கதைகளை நீங்க தெரிந்து கொள்ள முடியும்.
ஏன் நாதஸ்வரமும் தவிழும் அழிந்தது இல்லை, ஏன் உயிர்ப்போடு இல்லை என்பதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ஆனா அதனுடைய கிளைக்கதைகள்ல என்ன சொல்லி இருக்கு, எப்படி இருக்கு என்பதை எல்லாத்தையும் ஒளிவு மறைவிட்டு ஒரு எழுத்தாளர் செய்ய வேண்டிய அவசியம் என்பது அங்க இருக்கு. ஆனால் சிறுகதை அப்படி இல்லை. ஒரு புதிர், ஒரு கோடு போட்டிருப்பாங்க, மொட்டை தலை இருக்கும், கண்ணாடி இருக்கும், ஆனால் அதற்குள் காந்தி இருக்கிறார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் முதல் முறையாக நான் படிக்கும் பொழுதுதான் பார்த்தேன், இந்த நீர் வழிபடும்ல தேவி பாரதி எழுதக்கூடிய அந்த புத்தகத்தினுடைய கடைசியில, நான் இந்த பெண்ணை மருமகளாக ஏற்கிறேன், ஆனால் நான் விளையாடக்கூடிய தாயத்தில், இந்த தாயபாஸ் என்று சொல்லுகிற தாயத்தில் நான் தாயம் உருட்டும் பொழுது எனக்கு 2 விழுந்தால் நான் உங்களை மருமகளாக ஏற்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. தாயக்கட்டை உருட்டுகிறது, உருட்டப்படுகிறது, அது வெளியிடப்படுகிறது. என்ன விழுந்தது என்பதற்குள்ளாக கதை முடிக்கப்படும். இதுதான் ஒரு கலைஞனுடைய, ஒரு படைப்பாளியினுடைய படைப்பினுடைய உச்சம். என்ன விழுந்தது என்பதை நீங்களாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன விழுந்திருக்கும் என்றால் நன்றாக இருக்கும் என்பதை நீங்களாக யூகித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் கற்பனையும் கலையும் வளரக்கூடிய இடமாக, புள்ளியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இதுல எது ஹிடன் மெசேஜ் என்பதற்கான புதிரையும் கேட்டலாக் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த புத்தகம் படைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சாதாரணமான இலக்கியவாதிக்கும் சிறார் இலக்கியவாதிக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. நான் கூட எழுதி பார்த்து முயற்சி பண்ணேன். ஆனா நான் ஒரு விஷயத்தை பதிவு செய்து கொள்கிறேன். நான் சாதாரண வாசகன் தான், நான் படைப்பாளி கிடையாது, நான் எழுத்தாளர் கிடையாது, நான் பதிப்பகத்தார் கிடையாது. நீ யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் பெரியார் சொல்ற மாதிரி நான் எழுத்தாளன் கிடையாது, நான் பதிப்பாளர் கிடையாது, இது கிடையாது. நான் ஒரு கருத்தாளன் சொல்ற மாதிரி ஒரு கருத்தோடவே இந்த விஷயத்தை ஒரு சார்பற்ற பார்வையோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த சிறார் எழுத்தாளர் மாதிரியான ஒருத்தர் எல்லாத்தையும் எப்படி ஹேண்டில் பண்றாரு தெரியல. அவர் ஒரு முற்போக்கு இலக்கியவாதியாக ஒரு திறனாய்வை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் மொழிபெயர்ப்பை செய்து கொண்டிருக்கிறார், ஒரு பக்கம் சிறாருக்கான பாடல்களையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகளை தொகுக்கிறாரு, அவர் கதைகளை எழுதுறாரு என்பதை இந்த சதுரங்க வேட்டை படத்துல வரும் பாருங்க, ரேர் பீஸ் செட்டியார், அது மாதிரி ஒரு ரேர் பீஸ். இது மாதிரியான ஆட்கள் கொண்டாடப்பட வேண்டும், சமகாலத்தில் கொண்டாடப்பட வேண்டும். அவருக்கு நான் சொல்கிறேன் என்பதல்ல, அவருடைய 100 புத்தகங்கள், 150 புத்தகங்கள் வெளியாகிற வரையில் அவர் நீண்ட ஆயுளோடு, நீண்ட ஆரோக்கியத்தோடு இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. அவருடைய பயணம் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கும். பல்வேறு பயணங்கள் அடிப்படையில அவர் செய்ய வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனா எனக்கு கொடுத்தது 10 மணித்துளி தான், அதற்குள் நான் முடித்தாக வேண்டும். ஆல்ரெடி 11 நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. அப்போ இதனுடைய நோக்கம் என்பது அவர் ஒரு இலக்கிய மன்றத்தில் தெரிவித்த அடிப்படையில் வாயிலாக வெளியான புத்தகம் மட்டுமல்ல, சுடர்முகம். நான் என்னுடைய போன்ல பாத்தீங்கன்னா அவர் என்கிட்ட கொடுத்த முதல் புத்தகம் வந்து சுடர்முகம் காட்டுன்ற புத்தகம். நான் இதுல சேவ் பண்ணியிருக்கேன், என்னுடைய போன்ல கூட சேவ் பண்ணது சுடர்முகம் காட்டு சுகுமாறன் தான் சேவ் பண்ணிருப்பாரு. இன்றுமே அவர் சுடர்முகத்தை காட்டி கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவின் காரணமாகத்தான் இத்தனை புத்தகங்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரியான விவரங்களை நாம் தொடர்ந்து படிக்க வாசிக்க வேண்டும். ஏன் வாசிக்க வேண்டும் என்பதற்கு 1000 காரணங்கள் இருக்கிறது. இந்த புத்தகத்தை ஏன் வாசிக்க வேண்டும் என்று நான் வேணா சேலஞ்ச் பண்றேன், சவால் விடுகிறேன். உங்களால் இந்த 20 புத்தகத்தை மெனக்கெட்டு உங்களால் வாசிக்கவே முடியாது. எல்லா புத்தகமும் எல்லோருக்குமானது அல்ல, அதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா புத்தகமும் எடுத்து எல்லாரும் படிச்சிட முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான புத்தகங்கள் தேவைப்படுகிறது. அந்த புத்தகம் எந்த புத்தகம் உனக்கு தேவைப்படுகிறது, எதை உன்னால் படிக்க முடியும், எதை உன்னால் சுவீகரித்துக் கொள்ள முடியும் என்பதற்கான விடையாக இந்த புத்தகம் வருகிறது. விடுகதையாகிவிட்ட வாசகர்களுக்கு கிடைத்துவிட்ட விடைதான் இந்த புத்தகம். புத்தகத்தை வாங்குங்கள், படியுங்கள், தெளிவாக சிந்தியுங்கள். இது போன்ற எழுத்தாளரை கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.